ஹாய். இப்போ நம்ம
டுடே நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கோம்?
டிபெண்ட்மெண்ட். நானும் திடீர்னு
ஷாப்பிங் வந்திருக்கோம். யாரோ வராங்க, வா நம்ம ஓடிடலாம், யாருக்கும் தெரியாம.
டவுட் ஆயிட்டேன்.
என் பாப்பாவை காணோம். என் பாப்பா இங்கே பொறுக்கிட்டு இருக்கா உட்காந்து. என் அம்மாவை தம்பியை கட்டிட்டு வரேன். இந்த குட்டி சத்தம் தான் ரொம்ப படுத்திட்டு இருக்கு. என்ன டான்ஸ் ஆடுற அப்படின்னு என்ன ஒரே டான்ஸ் ஆடிட்டு இருக்கு.
கரண்டில குடிக்கிறது அம்மா இல்லையா?
என்னம்மா?
இது எவ்வளோன்னு வரும் ஹாஸ்டலுக்கு நம்மள தான் வளைஞ்ச போச்சு.
65 ரூபா, 60 ரூபா
60 ரூபா ஓகே, வாங்கிக்கலாம்.
வாங்குறியா அரியா?
பொம்மை எவ்வளோ?
அம்மா அதை வாங்குதான்.
ஹாஸ்டலுக்கு நம்ம அடங்கிருச்சல்ல.
இல்லைம்மா, இப்போ தேவை.
நோ பைசா வச்சுட்டு வந்துட்டு போயிடலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தோம்.
அம்மா நாங்கள் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன், அப்படியே போட்டுருவேன், நீ பேசாத. எப்படி அரியா உள்ள வந்து கூட முடியுது?
அம்பர்லா
அம்பர்லா. எங்கள் அம்மா டெரர் பீஸ் இப்படியே தான் இருக்கும் மூஞ்சி, பார்த்துக்கோங்க. ஆரியன் காணோம். என்ன அவன் தனியாக போய் நின்னுட்டு என்ன பண்ணுறான்? ஆரியன்,
போட முதல்ல.
ஜம்னா ஒரு வார்த்தை கூட ஏதாவது வாங்குவேன் கேட்க மாட்டியா ஜம்னா?
நான் வாங்குறதே எனக்கு காசு அதிகமாக வருமோன்னு பயமா இருக்கு.
மிஞ்சி போனால் என்ன அவ்வளோ ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்குவோமா? ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டியாடி?
ஜமுனா, எனக்கு தட்டையில ஜமுனா தட்டு மட்டும் வாங்கி தந்தா சாப்பிட்றதுக்கு சும்மா ஃபன்.
எடுத்து நானும் எங்க சீக்கிரம் உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டியதான்.
வெளியே ஆத்து பிள்ளை உட்காந்து ஐயோ.
என்ன எடுத்துட்டு இருக்க? அக்கா எடுத்து
இதே my சன் இன்னும் சின்ன பையலாக இருந்தால் இதை வாங்கி கொடுத்துருப்போம்.
தயவுசெய்து தமிழே பேசு, இங்கிலீஷ்ல பேசி என்னையும் கொலை பண்ணாத. இல்லை, அது அக்காவோட குழந்தைக்காக ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம். தனியாக இருக்கு பாரு.
அக்கா குழந்தைக்கு இல்லை, ஆரியனுக்காக. தாத்தா இல்லவா ஆரியா
கத்தாத.
கத்துல இது மேலே இருக்க ஃப்ளவர்ஸ்லாம் வாங்கிட்டு வா.
என் ட்ரெஸ் கடையில் எடுத்துட்டேன்.
ஆரியா, இது என்னடா அதில் ஃபுல்லாக ரப்பரில் இருக்குது, இது எதுக்கு? தண்ணியா?
சாப்பாடு ஊட்டுறதாரியா?
அம்மா எவ்வளோன்னு வரும்? எவ்வளோ வரும்?
அதையும் வீடியோவே எடுப்பேன். எப்படி?
சரியான சண்டை நடந்துச்சு.
வீடியோ எடுப்பேன்.
ரொம்ப ஹையஸ்ட்லாம் இல்லைங்க, எல்லாம் லோ ப்ரைஸ், லோ ப்ரைஸ் தான்.
60 ரூபா, 60 ரூபா.
Today my new dress, how's it?
சின்னது
Today கொஞ்சம் இன்னர்ஸ் பர்ச்சேசிங் பண்ணா ஸோ அப்போ வாங்கினேன். வரான் பாருங்க என்னோட வாரிசு மாமாச்சி.
70 ரூபா. அதுக்கம்மா இதில் கொஞ்சம் சின்னது இருக்கும் பாரு, அந்த மாதிரி.
உங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இதுதான் பிடிக்கும். இந்த சேமியா, மேகி, ஹிப்பி இந்த மாதிரிலாம் பிடிக்கும். ஆனால் இந்த லூஸுக்கு என்ன பிடிக்கும்னா
ரவா.
அது எதுக்கு இது அரிசில் கரண்டி எதுக்கு எடுத்துருக்கீங்க?
அரிசி எடுக்கல.
காசியில் ஜம்னா, காசியில் காசியில்.
உங்ககிட்ட நிஜமாக காசுல பிடிச்சிக்கோ.
அது நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்?
இந்த பெருசு கம்முனு சின்ன சந்து போட்டு
என்ன வாசனை யூஸ் பண்ணுவோம்? நம்ம ஓட்டி பீடி ஓட்டிகிட்ருக்கோம். சந்தில் பொந்தில் திரியிற பொம்பல். இந்த ஹிப்பிலாம் யார் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க?
ஜமுனா பாத்திரம் விளக்குற சோப்பு வாங்கிக்க.
இந்த கூடை நல்லா இருக்குப்பா.
உளுந்தெல்லாம் போட்டு அம்மா இதெல்லாம் உளுந்து எவ்வளோ ரேட்டுன்னு பாரு.
உளுந்தா
இந்த 1/4 கிலோ.
இங்கே வந்து அதை போட்டிருக்க மாட்டாங்கம்மா, நேராக அங்கே தான் போய் கேட்குற மாதிரி இருக்கும். பாக்கெட்டில் எழுதுனாங்க ஃபஸ்ட்டு, இப்போ எழுதுறது இல்லை.
அது 1 கிலோ.
1 கிலோ, இது அரை கிலோ, அது 1/4 கிலோ.
சோம்பு போடணும். இந்த நாங்கள் பிள்ளைங்களெல்லாம் இப்போ எப்போ போனாலும் சரி போகிறப்பெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவேன். காசு கொடுக்க சொல்லியிருப்பேன். கொடுத்துருமா, ஏதோ ஒன்றுன்னா வாங்கி வந்து கொடுத்துக்கோ.
இங்க பாரு, இதை கேட்டு அடம் பிடிக்கிறேன்.
நான் பேசிக்கிறேன்.
300 ரூபா தானே வாங்கி கொடுங்க.
சரி, நான் வாங்கி கொடு.
நான் பாதி காசு போடுறேன், நீங்கள் யாராவது காசு போடக்கூடாது.
நோ, என்கிட்ட பைசா.
என்கிட்ட காசு நம்ம இருந்தால் கூட நான் யூஸ் பண்ணுறது இருக்கா?
இந்த ஃபேஸ் வாஷ் சொல்லாமா?
என்னோட மாய்ஸ்சரைசர். நீ எதாவது யூஸ் பண்ணுற?
இது எனக்கு டெய்லி ரொட்டீன்.
ரொட்டைனில் இருக்கு. ரொட்டைன். இதான் எங்கள் அக்காவோட மாய்ஸ்சரைசர்.
இதை யூஸ் பண்ணி பார்க்கட்டா?
இது என்னோட மாய்ஸ்சரைசர்.
இது வந்து இது இல்லைன்னா வந்து டெம்பரரி ஆயிடுது.
இது அம்மாவோட தான்.
இதை யூஸ் பண்ணி பார்க்கட்டா?
இது இல்லை தப்பு.
இது ஃபேஸ் வாஷ் ஃபஸ்ட்டு.
130 ரூபா. பில்லு போட்டுட்டு வந்து எடுத்துக்கலாம்.
நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியதான்.
வா ஜமுனா, நான் சொல்லுவேன்.
ஆரியா, நான் பாடி லோஷன் வாங்கணும்னு நினச்சாரியா, இந்த பக்கி பையன்ட்ட கேட்டு வாங்கி தரவே இல்லை என் பாடி லோஷனு.
வாங்க, அந்த பில் போடலாம். எங்கே அந்த இதை காணோம்?
அவங்க தள்ளிட்டு போயிட்டாங்க அவங்க கிட்ட போய்.
இதில் ஆரியோட பேம்பஸே காணும் இதாக இருக்குது. ஆனால் எம் இருக்குது. இங்கெல்லாம் பிளாஸ்டிக்ஸ் தான் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருக்குது பாருங்கள், குட்டியாக மினி சைஸில். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 56 ருபீஸ். நைஸ். பா, இங்கே இருக்கேப்பா. இந்த குட்டி பாக்ஸ் நல்லா இருக்குல்ல, பொரியல் கொண்டு போகிற மாதிரி. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 94 ருபீஸ்.
உண்மைதான்.
What
நேரமா பட்டுப்போ.
இங்க இங்க இருக்கு.
ம்.
இந்த மாதிரி வை.
பைத்தியம், என்னோட டோனர் பாட்டில் உடஞ்சிருச்சு, அதுக்காக. அரே 3 கலர் இருக்குது, எந்த கலர் ஓகே? 3 கலர். ம்,
ப்ளூ.
ப்ளூ இல்லை, ப்ளூ இந்தா, ப்ளூ வச்சுக்கோ.
சரி போகலாம் போ. பொம்மை வை, பொம்மை வச்சுட்டு போகலாம். நீ இவ்வளோ பெரிய மைதா மாவு பாக்கெட்டா? ஐயோ,
கரண்டியெல்லாம் மாட்டணும்.
இந்த மாதிரி ஒன்று வாங்கி வைக்கணும் நம்ம வீட்டில். 110 ருபீஸ் வாங்கி வைக்கணும்.
கரண்டியெல்லாம் மாட்டணும். ஓ,
இருக்குதா? 160 பரவாயில்லையே.
அது என்னம்மா,
இந்த அந்த தோடு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிற மாதிரிம்மா, அப்படி இழுக்கிற மாதிரி. என்னப்பா பயந்துட்டேன்.
இது மொத்தமாக அப்படியே இருக்குமா இல்லை ஒத்த
ம், மொத்தமாக 160 ரூபா. 160 ரூபா தான்.
160ஆ?
ம்,
பரவாயில்ல, அப்போனா வாங்கிக்கலாம்.
இது குட்டி இருக்கு பாருமா, குட்டி குட்டி.
ம், இதுதாம்மா அரைக்கிறதுக்கு வேணும்னு கேட்குறேன். காசு இல்லைன்னு வேண்டாம். இது வந்து இந்த இரும்பில் வருமில்ல, அக்கா வீட்டில் இருக்குதல்ல, அது மாதிரி ஒன்று வாங்கணும். அதுதான் அரைக்கிறதுக்கு வேணும்.
எனக்கு இந்த மாதிரி இந்த பாட்டில் வேணும். இந்த மாதிரி இருக்கும்ல ஸ்ப்ரே பண்ணுற பாட்டில்.
ம் ம்
நான் தேடிட்டு இருக்கேன் காணோம். ஸ்ப்ரே பண்ணுறது இருந்தால் வாங்கி.
சரி, போய் பார்த்து எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். நம்ம அப்போ வந்து எடுத்துக்கலாம்.
பொய் சொல்லாத வா. அக்கா எங்கேயோ போயிட்டு வந்திருக்காங்க.
டேய் அடி வேணுமா? அடி வேணுமான்னு கேட்குறேன்.
வேணும் வீட்டுல.
யாரோ சொன்னாங்க பாத்ரூம் போறேன்ட்டு.
அப்படிதான் போனேன்.